அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடி விஜய்க்கு விழுது. பாஜக சிபிஐ கேஸ போட்டுதான் பணக்காரங்கிட்ட பணம் வாங்க. பாசிசமாவது பாயாசமாவதுன்னு பேசினவரு பாசிசம் தான் பாயாசம் அப்படின்ற அளவுக்கு போயிட்டாரு. இவ்வளோன்னு அரசியல் அறிவு இருக்கிறவன் எவனா செய்வானா போய் போஸ்டர் கிழிக்கிற வேலைய? அப்படி கிழிக்கிறதா தான் தமிழ்நாட்டுல நம்ம போஸ்டர் மட்டும் தான் கிழிச்சிட்டு இருக்கோம். கோர்வே ஊழல், டெண்டர் ஊழல், நிலக்கரி ஊழல், குட்கா ஊழல், தார் ஊழல், மணல் ஊழல், இதெல்லாம் அதிமுக காலத்தில் நடந்த ஊழல். வணக்கம் தோழர்களே. அடுத்தடுத்த சிக்கல்ல விஜய் இருக்காருங்க. வசமா லாக் ஆயிருக்கிறார். நள்ளிரவு வரை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு பாஜகவால. பாஜகவினுடைய நடிகர் ஒருத்தர் போய் பேச போறார் நேரடியா. அதிமுக கூட்டணியில விஜய் இருக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அவரே போய் வாண்டடா சிக்கிட்டார். என்ன நடந்துட்டு இருக்கு? அடுத்தடுத்து அடுத்தடுத்த அடி விஜய்க்கு விழுகுது. விஜய் ஏற்கனவே சிக்கியிருந்த கேஸ் வரைக்கும் இப்ப தோண்டி எடுத்திருக்கு பாஜக. அதன் மூலமா விஜய லாக் பண்ணிருக்கு பாஜக. ஏற்கனவே புலி படத்துல பதினாறு கோடி ரூபாய செக்கா வாங்கியிருக்காரு. கையில பணமா அஞ்சு கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு. இந்த கையில வாங்கின பணம் இருக்குல்ல, அதத்தான் இன்கம் டாக்ஸ், வருமான வரி ஏய்ப்பு அப்படின்னு அவர் மேல வழக்கு தொடுத்திருக்காங்க ஏற்கனவே. அது இப்ப சீரியஸா தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. அதுலதான் ஒன்றரை கோடி ரூபாய் வந்து அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த அபராதம் விதிக்கப்பட்ட பிறகு அதை எதிர்த்து அவர் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸ் இப்ப இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சதுதான், ஆதவ் அர்ஜுனாவுக்கு சிபிஐ கேஸ் இருக்கு, அவங்க மாமனாருக்கு சிபிஐ கேஸ் இருக்கு. பாஜக சிபிஐ கேஸ போட்டுதான் பணக்காரங்கிட்ட பணம் வாங்கும். அப்படிதான் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல டொனேஷன் கொடுத்த மார்டின், அதாவது ஆதவ் அர்ஜுனாவுடைய மாமனாரு, ரெண்டு பேர் மேலையும் கேஸ் இருக்கு. இப்ப அது ஒரு பக்கம் டைட் ஆயிடுச்சு. டெல்லிக்கு போனார்லே ஆதவ் அர்ஜுனா, எப்படியாவது காலில் விழுந்து இந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னு டெல்லி வட்டாரம் வேண்டுமென்றே கை விரித்திருக்கிறது. எங்களால ஒண்ணும் செய்ய முடியாதுப்பா, நாங்க என்ன பண்றது அப்படின்னு முடிச்சு விட்டாங்க. இப்ப ஆதவ் அர்ஜுனாவுக்கும் பாஜகவுக்கு சொல்லிட்டு அடிக்கிறத தவிர வேற வழி இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கரூர் பிரச்சனை. கரூர்ல பல இடங்கள்ல ஸ்டே பண்ணி வேணும்னே லேட்டா வந்ததா ஆதாரங்களோட கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு நீதிமன்றத்துல. நீதிமன்றம் நேத்து போட்டு பொளந்து வெளு வெளுன்னு வெளுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி விஜய் பத பயணிச்சார் இல்லையா, அந்த பிரச்சார வாகனம், அந்த வாகனத்துல நாலு சிசிடிவி கேமரா இருக்கு. இந்த நான்கு சிசிடிவி கேமராவினுடைய ஃபுட்டேஜையும் வேணும்னு அரசு நீதிமன்றத்துல அப்ளை பண்ணிருக்கு. இப்ப இந்த நான்கு ஃபுட்டேஜும் கிடைச்சதுன்னா வேற லெவல் சம்பவம் ஆயிரும். வர்ற வழியில அவங்க என்ன பண்ணாங்க, என்னென்ன நடந்துச்சு எல்லாமே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்கும். அது இன்னும் விஜய்க்கு பின்னடைவை தான் உருவாக்கி இருக்கு. இதெல்லாம் கையில வச்சுக்கிட்டு தான் விஜயை லாக் பண்ணி வச்சிருக்கு பாஜக. நேத்துல இருந்து ரெண்டு நாளா தொடர்ந்து பாஜக விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கு. நேற்று ராத்திரி வரைக்கும் பேச்சுவார்த்தை போயிருக்கு. அந்த பேச்சுவார்த்தையில நீங்க வந்துருங்க, ஐம்பது பிளஸ் சீட்டு உங்களுக்கு கொடுத்துறோம், ஐம்பதுக்கு மேல உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்துறோம், முதலமைச்சர் யார் அதிகமா ஜெயிக்கிறோமோ அவங்க முதலமைச்சரா இருந்துகிட்டோம், மிச்சவங்க வந்து துணை முதலமைச்சர் இப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு. இந்த பேச்சுவார்த்தை தான் விஜய்க்கு இன்னும் பெரிய சிக்கலை உண்டாக்கி இருக்கு. ஏன்னா நான் பாஜகக்கு எதிரி, பாஜக என் கொள்கை எதிரி, பாசிசமாவது பாயாசமாவதுன்னு பேசினவரு பாசிசம் தான் பாயாசம் அப்படின்ற அளவுக்கு போயிட்டார். இந்த சிக்கல்ல அவர் பயங்கரமா மாட்டியிருக்கிறார். இதுக்கு இடையில தான் எப்படியாவது விஜயை காப்பாத்திரலான்னு பாஜக கும்பல் முழுக்க நம்ம உமா ஆனந்த் இருக்காங்கல்ல, ஒரே ஒரு கவுன்சிலரு சென்னையில, அந்த உமா ஆனந்த் சென்னை உயர் நீதிமன்றத்துல போட்டிருக்காங்க சிபிஐக்கு மாத்தணும் இந்த வழக்க, இந்த விசாரணையில எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு. அவங்கள புடையர்னு அடிச்சு இந்த வழக்கை தூக்கிட்டு மதுரைக்கு போ அப்படின்றுச்சு உயர் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம். மதுரையில என்ன பண்ணிருக்கிறாங்க, வழக்கு தொடுத்த அத்தனை சிபிஐ வழக்கு போகணுன்றதெல்லாம் தள்ளுபடி பண்ணி விட்டாங்க. இப்பதான் கேஸே ஆரம்பிச்சிருக்கு, இப்பதான் விசாரணையே ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள என்ன உங்களுக்கு சிபிஐன்னு புடையன்னு பொடனில தட்டி தள்ளி விட்டாங்க. இந்த கேஸ் அப்படியே இல்லாம போயிடுச்சு. இப்போ தமிழ்நாடு அரசு கிட்ட இந்த கேஸ் இருக்கு. இப்ப என்ன சூழல் அப்படின்றத விஜயால எதிர்கொள்ள முடியல. இந்த சூழ்நிலையில கட்டாயமா வேற வழியே கிடையாது, அதிமுகவோடு கூட்டணி அப்படின்ற இடத்துக்கு விஜய் நகர்த்தப்பட்டிருக்கிறார். யாரோ ஒரு சினிமா நடிகர், அதுலயும் குறிப்பாக பாஜகவோடு கூட்டணியில் இருக்கிற சினிமா நடிகர், இந்த ரெண்டு மூணு நாள்ல போய் விஜய சந்திச்சு பேச போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. எந்த நடிகர் நானும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், யாருடா கூட்டணியில இருக்கிற நடிகர்? ஏன்னா நம்ம ஊர்ல எல்லா நடிகரும் போற ஐக்கியம் ஆயிட்டானுங்க, அவங்க கூட்டணிலாம் இல்ல. கட்சியவே கொண்டு போய் நடுராத்திரி ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு என் பொண்டாட்டிகிட்ட கேட்டேன், அப்புறம் போய் கட்சியை சேர்த்துட்டேன் அப்படின்னு சரத்பாபு சரத்குமார் வரைக்கும் சொல்லிட்டாங்க. ஆனா இங்க ஆள் கிடையாது. இப்ப பாஜக கூட்டணியில இருக்கிற ஒரு நடிகரை வைத்து பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டதா தகவல்கள் கிடைக்குது. இது இன்னும் பெரிய இறுக்கத்தை விஜய்க்கு ஏற்படுத்தி இருக்கிறது. எந்த பக்கம் போனாலும் தப்பிக்க முடியல. ஒரு பக்கம் சட்டம், இன்னொரு பக்கம் நீதிமன்றம் நேற்று பயங்கரமா போட்டு பொளந்துருக்கு. நீ எல்லாம் ஒரு தலைவனே கிடையாது, தலைவனுக்கான தகுதியே கிடையாது உனக்கு. நீங்க எல்லாம் வந்து நாற்பத்தோரு பேர் வந்து உயிருக்கு ஆபத்தா சேர்ந்து செத்து போன பிறகு கூட அந்த மக்களை பார்க்கல, அந்த மக்களை விட்டுட்டு துயரத்துல விட்டுட்டு பாதுகாக்காம விட்டுட்டு ஓடி போன நீ எல்லாம் தலைவனே கிடையாது அப்படின்னு நீதிமன்றம் நேற்று புரட்டி எடுத்திருக்கு. அவர் பிரச்சார வாகனத்தை வரை பறிமுதல் செய்யணும்னு நேற்று நீதிமன்றம் கடுமையான குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. காவல்துறையை போட்டு சவட்டி இருக்காங்க. என்னையா நினைச்சிட்டு இருக்கு காவல்துறைனா, கருணை காட்டுறியா, அத்தனை பேர் செத்து இருக்கிறாங்க அப்படின்னு காவல்துறையும் சங்கிலியே மிச்சிருக்கு நீதிமன்றம். இதெல்லாம் சேர்த்துதான் விஜய் பெரிய குழப்பத்துல இருக்கிறார். இதுக்கு இடையில விஜயோடைய இந்த பாடி கார்ட்ஸ் இருக்காங்கல்ல, ஒரு நாலஞ்சு செகண்ட் இரண்டாவது கட்ட தலைவர், இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இன்னொரு உள்ளடி வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நம்ம புஸ்ஸி ஆனந்த் இருக்காருல்ல, அவர் நேத்து கோர்ட்ல வாதாடினது வேற லெவல் வேடிக்கையானதா இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் மேல கேஸ் போட்டா ஏன் மேல எப்படி நீங்க கேஸ் போட்டீங்க? அந்த இந்த விழாவை ஒருங்கிணைச்சது, இந்த நிகழ்வை ஒருங்கிணைச்சது மாவட்ட செயலாளர் அறிவழகன், அவர் மேலதான் நீங்க கேஸ் போட்டீங்கல்ல, அப்புறம் அதுக்கு ஏன் மேல கேஸ் போடுறீங்க? அறிவழகன் தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்னு அறிவழகனை கோர்த்து விட்டுருக்காரு. இதனால விஜயினுடைய தற்குறி கழகத்துல இருக்கிற தொண்டைங்க கடுப்புல ஆயிட்டாங்க. நீ வந்து ஒரு ஒட்டுமொத்த தமிழக வெற்றி கழகத்துக்கும் பொதுச் செயலாளர். அப்ப எல்லாத்தையும் நீங்க தான் ஒத்துக்கணும், நீங்க தான் அங்க போய் உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க தான் வந்து டிசைன் பண்றீங்க. ஏற்பாட்டை மட்டும்தான் மாவட்ட பொறுப்பாளர்கள் பண்றாங்க. இந்த டிசைன் பண்ற எல்லாத்தையும் இந்த நாள் இது, இந்த நாள் இது, இந்த நாள் இதுன்னு நீங்க தான் போடுறீங்க. அப்படி போட்டு விட்டுட்டு மாவட்டத்துல இருக்கிற அவங்களுக்கெல்லாம் அரசியலே தெரியாது. ரசிகர் மன்றத்துல பாலாபிஷேகம் பண்ண குரூப், இந்த பாலாபிஷேகம் பண்ண குரூப்பை தூக்கிட்டு வந்து அரசியல் போட்டீங்கன்னா எந்த ட்ரைனிங்கும் இல்லாம சிக்கி சீரழிகிறாங்க. ஒரு பக்கம் சொந்த கட்சியில இருக்கிற மாவட்ட செயலாளர்களை கோர்த்து விட்டுட்டு தான் தப்பிக்க நினைக்கிறாரு புஸ்ஸி ஆனந்த். இது தொண்டர்கள் வட்டத்துல பயங்கரமான கோபத்தை உண்டாக்கி இருக்கிறது. அதனால கடுமையான விமர்சனங்களை புஸ்ஸி ஆனந்த் மேல நேத்துல இருந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, கட்சிக்குள்ள நம்மளை காப்பாத்த ஆள் இல்லை என்பதையும் இந்த மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் போஸ்டரை கிழிச்ச கேஸ் வேற இப்ப வரப்போகுது. யாரு போஸ்டர் ஓட்டினாலும் விஜயை கைது செய்யுங்கள் அப்படின்னு தமிழக மாணவர் சங்கம் வந்து போஸ்ட் ஓட்டும் போது போய் அதை கிழிச்சது. அந்த போஸ்டர் பூரா கிழிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, அந்த போஸ்டரை ஒட்டின பையனை வீடேறி மிரட்டி அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். என்ன நியாயம்னு நான் கேக்குறேன். ஒரு போஸ்டர் ஒட்டினா நீயும் ஒட்டு, எதிர்கருத்துக்கு இருக்கிறவனும் ஒட்டுவான். நான் எதிர்கருத்து இருக்கிறவன் போஸ்டர் எல்லாம் கிழிப்பேன் அப்படின்னா இது அடிப்படை ஜனநாயகமா? இது அரசியலா? இவ்வளோன்னு அரசியல் அறிவு இருக்கிறவன் எவனா செய்வானா போய் போஸ்டர் கிழிக்கிற வேலைய? அப்படி கிழிக்கிறதா தான் தமிழ்நாட்டுல நம்ம போஸ்டர் மட்டும் தான் கிழிச்சிட்டு இருக்கணும். அப்ப இந்த அடிப்படை அறிவே இல்ல. ஒட்டினவனை போய் வீடேறி மிரட்டி இருக்காங்க, கேஸ் போட்டவனை வீடேறி மிரட்டி இருக்கிறாங்க, ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். நேத்து புரட்சிகர இளைஞர் முன்னணி M L party, Marxist Lenin Leninist பார்ட்டியில இருக்கிற இளைஞர் அமைப்பு, அவங்க ஒரு போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க. சென்னை முழுவதும் அந்த போஸ்டர் பாருங்க, சென்னை முழுவதும் ஒட்டப்பட்டதா இந்த போஸ்டர். இதை உட்காந்து நைட்டு பூரா கிழிச்சிருந்திருக்காங்க. அப்ப என்ன இவங்களுக்கு அடிப்படை அரசியல் இருக்கு? இப்போ இதன் மீதும் இவங்களுக்கு வழக்கு வருது. எல்லா பக்கத்துலயும் வழக்குல சிக்கிறானுங்க. இப்ப என்ன ஆயிருக்கு, எல்லாரும் வந்து போஸ்ட் ஒழுங்கா போடு, தப்பா போஸ்ட் போடாத, ஒழுங்கானதை இரு அப்படின்னு அவங்களுக்குள்ளே அவனுங்க கரெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கானுங்க. பல பேரும் சமூக வலைத்தளத்தை விட்டு இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் தலைமறைவா ஓடி ஒளிஞ்சிருக்கிறானுங்க அப்படின்றதையும் சேர்த்து பார்க்கணும். இதுக்கு இடையில தான் வெளிப்படையா நாங்க அதிமுக கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு விஜயினுடைய தற்குறி கழகம் வெளிப்படையா தெரிவிச்சிருக்கு. எங்க அரூர்ல நேத்து அதிமுகவினுடைய கூட்டம் நடக்கு. அரூர்ல நடந்த அதிமுக கூட்டத்துல தங்கள் கட்சி கொடியோடு போய் தவெக தொண்டர்கள் கலந்திருக்காங்க. கட்சி கொடியோடு போய் கலந்துகிட்டாங்க. ரெண்டாவது, கரு அரூர் தொகுதிக்கு வர்ற நம்ம எடப்பாடியார வரவேற்று அந்த பகுதியில இருக்கக்கூடிய தாவேகாவினுடைய மாவட்ட செயலாளர் பிளக்ஸ் பேனர் வைக்கிறாரு பாருங்க.
பாத்தீங்களா என்னங்க நடக்குது தமிழ்நாட்டுல? ஊழலுக்கு எதிரானவர்கள் நாங்க, ஆனா ஒன்றரை கோடி எங்க தலைவர் மேலேயே ஊழலுக்கான ஆஹ், அபராதம் போடுவாங்க. என்னையா நீங்க எல்லாம் கட்சி நடத்துறீங்க? அதிமுக ஊழலே இல்லாத கட்சியா? ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டு சிறை போன ஒரு கட்சி இருக்குன்னா அது தமிழ்நாட்டிலே அதிமுக கட்சி மட்டும்தான், ஞாபகம் வைங்க. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. எத்தனை ஊழல் நடந்திருக்கு? போர்வே ஊழல், டெண்டர் ஊழல், நிலக்கரி ஊழல், குட்கா ஊழல், தார் ஊழல், மணல் ஊழல், இதெல்லாம் அதிமுக காலத்தில் நடந்த ஊழல். பண மதிப்பிழப்பின் போது பண பரிவர்த்தனை ஊழல் அம்புட்டும் அதிமுக காலத்தில் நடந்தது. இதெல்லாம் விட்டுட்டு இவங்க ஊழலே ஒழிக்க வந்தவர்கள் அதிமுகவோட போய் கூட்டணி சேர்த்து நேத்து ஒரே குஷி ஆயிட்டாரு. தவெக ஒரு பக்கம் கூட்டம் சேர்க்குது, அதிமுக ஒரு பக்கம் கூட்டம் சேர்க்குது. பயங்கரமான கூட்டத்தை பார்த்த உடனே எடப்பாடியார் குஷி ஆயிட்டாரு. நான் குற்றம் சாட்டுகிறேன், இந்த கரூர்ல நடந்த மிகப்பெரிய விபத்துக்கு காரணம் திமுக தான், திமுகவினுடைய தலைமை தான். அதுவும் இல்லாம திமுக கையில இருக்கிற காவல்துறை சரியில்லை, காவல்துறை சரியான ஏற்பாடு பண்ணல, பாதுகாப்பு கொடுக்கலன்னா அடிச்சு விடுறாரு வழக்கம் போல. இப்போ ஒரு வழியா இறுதிக்கு வந்துட்டாரு விஜய். ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சியை கட்டுப்பாட்டோடு வளர்த்து கிளைகளை கட்டி அந்த கட்சி தொண்டர்களை அரசியல் படுத்தி அரசியல் மயமாக்கப்பட்ட தொண்டர்களுக்கு அப்புறம் இந்த மாநாடு, இந்த கூட்டம், இது எல்லாம் நடத்தியிருந்தா ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கூட்டமாக இது மாறி இருக்கும். ஆனா எதுவுமே பண்ணாம அவுத்து விட்ட கழுத அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் முடிச்சு ஒரே வருஷத்துல இறுதி சூழலுக்கு வந்துட்டாரு விஜய். விஜய்க்கு அனுதாபம் படுறதை விட வேற நம்ம என்ன பண்ண முடியும்? தற்குறிகள் தலைவனாக ஆசைப்பட்டா இதான் நடக்கும். நாமளும் எவ்வளவு சொல்லிட்டோம், விஜய் திருந்தல. இப்போ பாஜகவினுடைய கையில் சிக்கிக்கொண்ட ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கட்டமான சூழல்ல விஜய் இருக்காப்ல. என்ன பண்ண?